வணக்கம். புதிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பறிபோனது டயானா கமகேயின் எம்பி பதவி, உயர் நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. நாகதம்பிரான் ஆலயத்தை நாகவிகாரியாக மாற்றிய பிக்கு, திருமலையில் பேரினவாத அடாவடி. நாளை முதல் மீண்டும் பணி புறக்கணிப்பில் குதிக்கும் சுகாதார தொழிற்சங்கங்கள். கிராம மட்டத்திலிருந்து தேர்தல் பிரசாரம், கொழும்புக்கு அழைக்கப்பட்ட மொட்டு கட்சி செயற்பாட்டாளர்கள். இனிப்பு கலந்த பானங்களை பருக வேண்டாம், இளைஞர்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. சமூக ஊடகங்களில் தன்னை அவமதித்து பதிவு, வழக்கு தொடர்ந்தார் ராணுவ தளபதி. இலங்கையில் நீருக்காக வரிசையில் காத்திருக்கும் அவல நிலையில் மக்கள். பன்றி இறைச்சியால் பறிபோன இரு கைதிகளின் உயிர். ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே நாடாளுமன்ற உறுப்பினராக செயற்படுவதற்கு தகுதியற்றவர் என உயர்நீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்துள்ளது. சமூக செயற்பாட்டாளரான ஓசல கேர தாக்கல் செய்துள்ள மேன்முறையீட்டு மனு உயர்நீதிமன்றத்தில் இன்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே பிரித்தானிய குடியுரிமையை கொண்டவர் எனவும் இதனால் அவர் இலங்கை நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிப்பதற்கு தகுதியற்றவர் எனவும் உத்தரவிடக் கோரி குறித்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. குலதெய்வமாக வழிபட்டு வந்த நாகதம்பிரான் ஆலயத்தை நாகவிகாரியாக மாற்றி தமது வழிபாட்டை தடை செய்துள்ளதாக திரியாய் மக்கள் தெரிவிக்கின்றனர். திருமலையில் உள்ள நாகதம்பிரான் ஆலயத்தை பௌத்த பிக்கு ஒருவர் நாகவிகாரியாக மாற்றி தமது வழிபாட்டை தடை செய்துள்ளதாக திரியாய் மக்கள் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, திருகோணமலை குச்சுவெளி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட திரியாய் வளத்தா மலையடி பகுதியில் உள்ள நாகதம்பிரான் ஆலயமானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுக்கு பின்னர் பௌத்த பிக்கு ஒருவரினால் ஆக்கிரமிக்கப்பட்ட நிலையில் சப்தநாக விகாரியாக மாற்றப்பட்டு திரியாய் மக்களின் வழிபாட்டுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த ஆலயத்தில் திரியாய் மக்கள் பரம்பரை பரம்பரையாக குலதெய்வ வழிபாட்டில் ஈடுபட்டு வந்ததாகவும் விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பை தமது வாழ்வாதார தொழிலாக கொண்டு வரும் திரியாய் மக்கள் நெல் விதைப்பின் போதும் அறுவடையின் போதும் வளத்தாமலையடி நாகதம்பிரானுக்கு நேர்த்தி வைத்து பொங்கி படைத்த பின்னரே தமது தொழிலை தொடங்குவதாகவும் புல்மோட்டையைச் சேர்ந்த இஸ்லாமிய சகோதரர்கள் கூட நம்பிக்கை வைத்து நேர்த்தி வைத்து வந்ததாகவும் திரியாய் மக்கள் தெரிவிக்கின்றனர். தற்போது குறித்த ஆலயத்தை வழிபட முடியாமலும் நேர்த்தி கடன்களை செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளமையினாலும் ஆலயத்திலிருந்து ஐநூறு மீட்டர் தொலைவில் உள்ள புல்மோட்டை பிரதான வீதியில் நின்று ஆலயத்தை பார்த்து கற்பூரம் ஏற்றி வழிபட்டு வருவதாகவும் மக்கள் தெரிவிக்கின்றார்கள். சுகாதார ஊழியர்கள் தொடர்பான பொருளாதார நீதிக்காக தயாரிக்கப்பட்ட தொழில்நுட்ப அறிக்கையை அரசாங்கம் கொள்கை அளவில் ஏற்றுக்கொண்டது. ஆனால் ஒப்புக்கொண்டபடி வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என சுகாதார தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பாளர் ரவி குமுதேஷ் தெரிவித்துள்ளார். மே மாதத்தில் சம்பளத்துடன் சேர்க்கப்பட வேண்டிய கொடுப்பனவு தொடர்பில் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள அமைச்சரவை பத்திரத்தில் குறிப்பிட்ட சுகாதார சேவைகள் புறக்கணிக்கப்பட்டுள்ளமை மிகவும் பாரதூரமானது. சீருடை அணியாத ஊழியர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய கொடுப்பனவுகள் தொடர்பில் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை.
அதன் காரணமாக நாளை முதல் மீண்டும் சுகாதார சேவையில் பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தை முன்னெடுக்க சுகாதார தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நோயாளர்களுக்கு ஏற்படும் இன்னல்களை கருத்தில் கொண்டு நாடளாவிய ரீதியில் தொடர் தொழிற்சங்க போராட்டத்தினை அமல்படுத்தாமல் மாகாணங்களில் அமல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக ரவி குமுதேஸ் மேலும் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தொகுதி அமைப்பாளர்கள் மற்றும் கட்சியினர் இன்று கொழும்புக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். கட்சியின் தேர்தல் பிரசாரம் தொடர்பான விடயங்கள் குறித்து கலந்துரையாடுவதற்காகவே இவ்வாறு அழைக்கப்பட்டுள்ளனர். கட்சியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச தலைமையில் நெலும் மாவத்தை கட்சி அலுவலகத்தில் இக்கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளது. இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற குழுவிற்கும் பசில் ராஜபக்சவிற்கும் இடையில் நேற்று கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. இம்மாத இறுதியிலிருந்து கிராம மட்டத்தில் கட்சியின் தேர்தல் பிரசாரத்தை ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தற்போது நிலவும் கடும் வெப்பமான காலநிலையில் செயற்கை இனிப்பு கலந்த பானங்களை குடிப்பதனால் பாதகமான விளைவுகள் ஏற்படும் என அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் செயலாளர் ஹரிதா அலுத்கே தெரிவித்துள்ளார். செயற்கை இனிப்பு பானங்களை குடிப்பதால் தண்ணீர் குடிக்க வேண்டிய தேவை அதிகரிக்கும் எனவும் செயற்கை இனிப்பு பானங்களில் அதிகளவு சர்க்கரை இருப்பதே இதற்கு காரணம் எனவும் கூறியுள்ளார். வெப்பமான காலநிலையில் வெளிப்புற நடவடிக்கைகளை குறைப்பது மிகவும் முக்கியம் என்பதுடன் கடினமான செயல்களை முடிந்தவரை தவிர்ப்பது மிகவும் அவசியம் எனவும் அறிவுறுத்தியுள்ளார். தற்போதைய சூழ்நிலையில் இயற்கையான பானங்களை தயாரித்து பருகுவது மிகவும் அவசியம். முடிந்தவரை குளிர்ந்த நீர், பல்வேறு வகையான பழச்சாறுகள் போன்ற இயற்கை பானங்களை அருந்துவது அவசியம். இதேவேளை நாளொன்றுக்கு பல தடவைகள் குளிர்ந்த நீரால் உடலை நனைப்பது, ஆரோக்கியமான குழந்தைகளை முடிந்தவரை தண்ணீரில் வைத்திருப்பது அவசியம் எனவும் மேலும் தெரிவித்துள்ளார். சமூக ஊடகங்களில் காணொலிகளை வெளியிட்டு தம்மை அவமானப்படுத்துவதை நிறுத்துமாறு கோரி ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் விக்கும லியனகே கொழும்பு பிரதான நீதிவான் நீதிமன்றில் நேற்று தனிப்பட்ட வழக்கு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இருபத்தி ஒன்பதாம் இலக்க நிகழ்நிலை காப்புச் சட்டத்தின் பாதுகாப்பு தொடர்பான சட்டத்தின் பிரிவு இருபத்தி நான்கின் படி இந்த வழக்கை அவர் தாக்கல் செய்துள்ளார். இந்த மனுவின் பிரதிவாதிகள் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு அழைப்பாணை அனுப்பவும் சமூக ஊடக விமர்சனம் மேலும் பரவுவதை தடுக்கவும் கோரப்பட்டுள்ளது. இது தொடர்பான தனிப்பட்ட வழக்கு கொழும்பு பிரதான நீதிவான் திலின கமகே முன்னிலையில் பரிசீலிக்கப்பட உள்ளது. நிலவும் கடுமையான வெப்பநிலையில் நுவரெலியாவில் மக்கள் நீருக்காக வரிசையில் காத்திருக்கும் நிலை உருவாகியுள்ளது. நுவரெலியா மாநகர சபைக்குட்பட்ட லவர் ஸ்லீப் விநாயகபுரம் மக்கள் கடந்த இருபத்தி ஒரு நாட்களாக நீரின்றி பெரும் அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். நுவரெலியா மாநகர சபைக்கு அண்மித்த பகுதிகளில் இவ்வாறான நிலைமையை காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக பல்வேறு சந்தர்ப்பங்களில் நுவரெலியா மாநகர சபை ஆணையாளருக்கு தெரிவித்திருந்த போதும் இதுவரை அதற்கான நடவடிக்கையை எடுக்கவில்லை என இம்மக்கள் விமர்சனம் தெரிவிக்கின்றனர். இதேவேளை பாடசாலை செல்லக்கூடிய மாணவர்கள் தமது பாடசாலை சீருடையை கழுவுவதற்கு கூட நீரின்றி பாடசாலைக்கு செல்லாமல் நீர் தேடி அலையும் ஒரு கடினமான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அறிவுறுத்தலுக்கு அமைய தற்போது வழங்கப்படும் புலமை பரிசு திட்டங்களுக்கு மேலதிகமாக மேலும் இரண்டு புலமை பரிசு திட்டங்களை ஜனாதிபதி நிதியம் ஆரம்பித்துள்ளது. அதன்படி பிரிவேனா மற்றும் பெண் பிக்குணி கற்கை நிறுவனங்களில் கற்கும் பிக்கு மற்றும் பிக்குணிகளுக்கும் ஏனைய மாணவர்களுக்கும் காப்போது உயர்தரத்தில் தகவல் தொழில்நுட்பம் கற்கும் மாணவர்களுக்குமான புதிய புலமை பரிசில் வேலை திட்டம் இம்மாதம் முதல் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது.
நாடளாவிய ரீதியில் பெண் பிக்குனி கற்கை நிறுவனங்களுக்கும் ஏனைய மாணவர்களுக்கான எண்ணூற்றி இருபத்தி இரண்டு கற்கை நிறுவனங்கள் இத்திட்டத்தில் உள்வாங்கப்பட்டிருப்பதோடு இதற்காக மேற்படி கற்கை நிறுவனம் ஒன்றுக்கு ஆறு புலமை பரிசில்கள் என்ற அடிப்படையில் நிறுவன தலைவர்களின் பரிந்துரைக்கு அமைய பயனாளிகள் தெரிவு செய்யப்படுவர். இரண்டு கட்டங்களாக வழங்கப்படும் இந்த புலமை பரிசில் பிரிவினாக்களில் கற்கும் ஐயாயிரம் வரைய மாணவர்களுக்கு வழங்கப்பட உள்ளதோடு முதல் கட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் தொடக்கம் பன்னிரண்டு மாதங்களுக்கு மூவாயிரம் ரூபாவும் இரண்டாம் கட்டத்தின் கீழ் இருபத்தி நான்கு மாதங்களுக்கு ஆறாயிரம் ரூபாவும் வழங்கப்பட உள்ளது. இன்று நடைபெறும் கலந்துரையாடலில் தமது பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்காவிடின் தற்போதைய தொழிற்சங்க நடவடிக்கைகளை மேலும் தீவிரப்படுத்த வேண்டியுள்ளதாக பல்கலைக்கழக நிர்வாக அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. சம்பள வெட்டு பிரச்சினை காரணமாக கடந்த மூன்றாம் தேதி முதல் பல்கலைக்கழக நிறைவேற்று அதிகாரிகள் ஒன்றியம் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றது. இது தொடர்பில் கருத்து தெரிவித்த பல்கலைக்கழக நிறைவேற்று அதிகாரிகள் சங்கத்தின் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட செயலாளர் சம்பத் உதயங்க இன்றைய கலந்துரையாடலில் சம்பள வெட்டு தொடர்பான அமைச்சரவை பத்திரம் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டு தீர்வு வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வேலை நிறுத்தத்துடன் இணைந்து இன்று ஆர்ப்பாட்டம் ஒன்றும் நடத்தப்பட உள்ளதாக தொழிற்சங்க பொது மாநாட்டின் இணைச் செயலாளர் கே எல் டி ரிச்மன் குறிப்பிட்டார். கொழும்பு மேகசின் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த இரண்டு கைதிகள் பன்றி இறைச்சி உட்கொண்ட நிலையில் உயிரிழந்துள்ளனர். வீட்டிலிருந்து கொண்டு வரப்பட்ட உணவுப் பொதியை கைதியொருவரும் மேலும் பதினைந்து கைதிகளும் உட்கொண்டுள்ளனர். இவ்வாறு உட்கொண்டவர்களில் மூன்று கைதிகள் நோய்வாய்ப்பட்டுள்ளனர். பொரளை மற்றும் தெகிவளை பிரதேசங்களைச் சேர்ந்த இருவர் இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். பொரளை போலீசாரினால் கைது செய்யப்பட்டு மகசின சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கைதியின் வீட்டிலிருந்து இந்த உணவு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. பன்றி இறைச்சியினால் ஏற்பட்ட ஒவ்வாமையினால் இவர்கள் உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. எனினும் இந்த உணவை உட்கொண்ட மேலும் பதிமூன்று பேருக்கு எவ்வித நோய் நிலைமைகளும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விடயம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் காமினி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தேசிய மற்றும் மாகாண பாடசாலைகளில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடங்களுக்கான ஆட்சேர்ப்பு நேர்காணல்களை நடத்த கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. தேசிய மற்றும் மாகாண பாடசாலைகளில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடங்களுக்காக டிசம்பர் பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று நடைபெற்ற போட்டி பரீட்சை முடிவுகளின்படி ஆங்கில பாடம் தொடர்பான ஆட்சேர்ப்பு நேர்காணல் இடம்பெறவுள்ளது. அதன்படி மே பத்து, பதினொன்று, பதிமூன்று மற்றும் இருபது ஆகிய திகதிகளில் நேர்முக தேர்வு நடைபெறும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. பொருளாதார மற்றும் கல்வி அமைச்சின் வளாகத்தில் இந்த நேர்காணல்கள் இடம்பெறவுள்ளதாக அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இந்த நேர்காணலுக்கான தகுதியான விண்ணப்பதாரர்களின் பெயர் பட்டியல் மற்றும் அழைப்பு கடிதம் கல்வி அமைச்சின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் குமார வெல்கமவுக்கு மூன்று மாத விடுமுறை வழங்குவதற்கு நாடாளுமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. எதிர்க்கட்சியின் பிரதான கொறடா லக்ஷ்மண் கிரியல வெல்கமவுக்கு மூன்று மாத விடுமுறை வழங்கப்பட வேண்டும் என முன்மொழிந்தார். இந்த நிலையில் குமார வெல்கம சுகையின நிலையில் உள்ளதாகவும் அதனால் அவருக்கு இந்த விடுமுறை வழங்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி கட்டுகஸ்தோட்டை பிரதேசத்தில் நடைபெற்று வரும் கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையின் முதல் நாள் வினாத்தாளை எதிர்கொண்ட மாணவன் வீடு திரும்பிய பின்னர் உயிரிழந்துள்ளார். கட்டுகஸ்தோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஜம்புகப்பிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த பதினேழு வயதுடைய மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த மாணவன் வத்தேகம கல்வி வலயத்தில் உள்ள பாடசாலையில் கல்வி கற்று வந்துள்ளார். மாணவன் தனது அறையில் உள்ள மின் இணைப்பிற்கு பயன்படுத்தப்படும் வயரில் தூக்கிட்டு உயிரை மாய்த்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மாணவன் உயிரை மாய்த்துக் கொண்டமைக்கான காரணம் இதுவரையில் வெளியாகவில்லை. கட்டுகஸ்தோட்டை போலீஸ் நிலைய பிரதான பரிசோதகரின் அறிவுறுத்தலின்படி மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ரம்புக்கனை கொடிகமுவ பிரதேசத்தில் அமைந்துள்ள ஹோட்டல் ஒன்றின் நீச்சல் தடாகத்தில் விழுந்து ஊழியர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்தவர் பன்வில பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகின்றது. ரம்புக்கனை போலீசாருக்கு கிடைத்த தகவல் ஒன்றின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். சடலம் தற்போது பேராதனை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் பெற்றோரின் எதிர்ப்பையும் மீறி திருமணம் செய்து கொண்ட மகளிருக்கு தந்தையால் உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. பன்னிப்பட்டிய வீரமாவத்தையில் வசித்து வந்த புதுமண தம்பதியினருக்கு இவ்வாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தந்தையின் தொடர் அழுத்தங்களை தாங்க முடியாத தம்பதி வெளிநாடு ஒன்றுக்கு சென்றுள்ளனர். அங்கும் பல்வேறு அழுத்தங்களை தந்தையால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கடும் அழுத்தம் காரணமாக மீண்டும் இலங்கை திரும்பிய தம்பதி கொழும்பில் வசித்து வந்துள்ளது. இந்த நிலையில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி பிற்பகல் பன்னிப்பட்டியவில் உள்ள இளைஞரின் வீட்டுக்கு குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் என அடையாளப்படுத்தியவர் வந்துள்ளனர். இதன்போது வீட்டிலிருந்த தாயின் கையடக்க தொலைபேசியை சோதனையிட்டதாகவும் தாயாரை அச்சுறுத்தியதாகவும் அந்த இளைஞனின் புகைப்படங்கள் சிலவற்றை தமது அலைபேசிக்கு அனுப்பி வைத்துக் கொண்டதாகவும் தெரிவித்துள்ளனர். அன்று பிற்பகல் அந்த இளைஞனின் தந்தை அதிகாரிகள் என கூறிக்கொண்டவர்களின் தொலைபேசி எண்ணுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். பின்னர் மகளின் தந்தைக்கு சொந்தமானது என கூறப்படும் தலவத்துக்குடியில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் மூவரும் மது அருந்தியுள்ளனர். பின்னர் மூன்று அதிகாரிகளில் இருவர் ஹோட்டல் வளாகத்தில் மறைந்திருந்த நிலையில் மற்ற நபர் காரில் தப்பிச் செல்லும் போது பிரதேசவாசிகளால் பிடிக்கப்பட்டு மகரகம போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டதன் பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தைச் சேர்ந்தவராக காட்டிக்கொண்ட குறித்த சந்தேக நபர் துறைமுக பணியாளர் எனவும் மற்ற இருவரும் பயங்கரவாத விசாரணை பிரிவைச் சேர்ந்தவர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. தற்போது அவர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.